ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி pasta நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சோன்னே அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் பாஸ்தாவை போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா இது மாதிரி வெந்துடணும், ரொம்ப கொழைய விட்டுற வேண்டாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ இதை நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ரெண்டு தக்காளி இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதோட உப்பு சேர்த்து வதக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு விழுது அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் காய்கறி சேர்த்துக்கிறேன். பீன்ஸு கால் கப் சேர்த்துக்கோங்க. கேரட் ஒரு கால் கப் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வதக்கிடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வேக வச்சுருங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இப்போ லைட்டாக வதக்கிட்டு இப்போ இதில் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இது மாதிரி தெளித்து விடுங்க, ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அந்த மசாலா வாடை போகிறதுக்காக தான். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் முட்டை சேர்த்துக்கலாம். மூணு முட்டை இது மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முட்டை இதில் வேகட்டும்.
முட்டை நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி வெந்து உதிரி உதிரியாக வந்த உடனே pasta சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா எல்லா பாஸ்தாலேயும் அந்த மசாலா படுற மாதிரி கிண்டி விடுங்க. மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் பாஸ்தாவில் இறங்கும். நல்லா இது மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பாஸ்தாவை அதிலே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. டொமேட்டோ சாஸ் இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், egg pasta நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.